ஜெய் சத்குருநாதா. கடந்த முறை அடியேன் ஷிரடிக்கு போயிருந்தேன். அப்போ ஷிரடின்ற சாய்நாதர் கோவிலுக்கு அருகில் மகாராஷ்டிராவில் இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு முருகனுக்குன்னு ஒரு கோவில் இருக்குது அப்படின்றத சுவாமியோட கிருப்பையினால் அடியேன் தெரிந்து கொண்டேன். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த கோவில் தான் முருகனுக்குன்னு இருக்கக்கூடிய கோவில். கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்து பழமையான கோவில் அங்கே இது. முந்நூறு வருஷம் பழமையான ஒரு கோவில் இந்த முருகப்பெருமானுடைய கோவில். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் தான் தமிழ் கடவுள் முருகன், தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் முருகன் சொந்தம் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லின்னு இருக்கோம். வாஸ்தவத்தில் அந்த முருகப்பெருமான் இந்த உலகுக்கே சொந்தமானவன், எல்லோருக்கும் சொந்தமானவன், எல்லோர் வீட்டிலும் விளையாடக்கூடிய ஒரு அழகே வடிவான முருகப்பெருமான். ஆகையினால அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குன்னு முந்நூறு வருஷத்து கோவில் ஒன்று இருக்கிறத கேட்டு அடியேன் ஆச்சரியப்பட்டு போய் அந்த இடத்துக்கு அடியேன் கூட வந்த எல்லா பக்தர்களையும் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போய் தரிசனமும் பண்ண வச்சோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடம் வந்து கோதாவரி நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய இந்த முருகன் கோவில். வருஷத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் திறப்பாங்களாம். எப்பப்பான்னா கார்த்திகை மாதத்து பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இந்த முருகன் கோவில் திறக்கிறது வழக்கம். திறக்கக்கூடிய அன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் இந்த முருகப்பெருமானுடைய பக்தர்களாக இங்கே இருக்காங்க. எல்லாரும் தரிசிக்க வருவாங்களாம். நீங்கள் எல்லாரும் ஷார்ட்டாக இந்த வீடியோவை பார்க்கணுன்றதுக்காகத்தான் இந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். மேற்கொண்டு இந்த முருகப்பெருமான் ஆலயத்து சம்மந்தப்பட்ட நிறைய விசேஷங்களை நான் ஒரு பெரிய வீடியோவாக எடுத்திருக்கேன். அந்த வீடியோ பதிவில் இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகணும், இந்த வழிகொண்டு அடியன் கரெக்டாக சொல்லிடுறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தகவல் முருகப்பெருமானுக்குன்னு மகாராஷ்டிரா புண்ணிய பூமியில், அதுவும் குறிப்பாக ஷிரடிக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கோதாவரி நதிக்கரை ஓரமாக முருகனுக்குன்னு ஒரு ஆலயம் இருக்கிறத இப்போ நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பக்தர்களுக்கும், அதாவது எல்லா பக்தர்களுக்கும் நான் சொல்லியாச்சு, முருகப்பெருமான் பக்தர்களாக இருக்கட்டும், சிவபெருமான் பக்தர்களாக இருக்கட்டும், பெருமாள் பக்தர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்குமே இந்த ஒரு பதிவை வந்து நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வச்சிங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு கோவில் இருக்குங்கிறதையாவது கார்த்திக் சுவாமி ஆலயம் இருக்கிறத தெரிந்து கொள்வார்கள். சாய்ராம்.